ஓம் விநாயகா போற்றி. ஔவையார் நமக்கு எளிமையாக 4 வரிகள் விநாயகரை பற்றி நமக்கு ஸ்லோகம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அது என்னென்னா, சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னேய சாந்தயே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்படி இந்த 4 வரிகளை நாம் தினமும் பாராயணம் பண்ணிக்கிட்டே வந்தால் விநாயகரால் எல்லா நலனும் நமக்கு கிடச்சி நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருப்போம்.